வணக்கம் நண்பர்களே. இதோ இங்க இரண்டு ஆசிரியர்கள் மூன்றாம் பருவத்துல தங்களுடைய வகுப்பறை அனுபவங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நடக்கிற உரையாடலை நாமும் கேட்போமா? இவங்க உரையாடல்களுக்கு இடையிடையில கேள்வி நேரம்னு ஒன்று வரும். அதுல உங்க வகுப்பறை அனுபவங்களையும் நீங்க பகிர்ந்துக்கிறீங்களா?
வணக்கம், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
முதல் மற்றும் இரண்டாம் பருவத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மூன்றாம் பருவத்தை சிறப்பாக கடந்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா?
இதில் என்ன சந்தேகம்? இப்பருவத்தை சிறப்பாக கடக்க ஆசிரியர் கையேடுதான் நம்மை வழிநடத்தி செல்கிறதே.
நீங்க கூறுவது உண்மைதான்.
கேள்வி நேரம்.
ஆர்வமூட்டல் மற்றும் கதை கேட்போம் பகுதியில எவையெல்லாம் பாடப்பொருளா கொடுக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒவ்வொரு அலகிலும் ஆர்வமூட்டல் மற்றும் கதை கேட்போம் பகுதியில முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு மற்றும் மூன்றாம் வகுப்பு பாடங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. எனது வகுப்பு பல்வகுப்பாக இருப்பதால் ஆர்வமூட்டல் மற்றும் கதை பகுதி முழுவதையும் சுவைபட கூறுவேன். இதுல பாடப்பகுதி எந்த வகுப்பிற்குரியதோ அந்த வகுப்பு குழந்தைகளிடம் கலந்துரையாடலில் நிகழ்த்துவேன். தங்கள் வகுப்பு தனி வகுப்பாச்சே, நீங்க எப்படி நடத்துறீங்க?
உங்க கேள்விக்கான விடை ஆசிரியர் கையேட்டிலேயே இருக்கிறதே. தனி வகுப்பிற்கு எப்பகுதியை நடத்தினால் போதுமானது என்ற விளக்கம் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளதோடு விரைவு துலங்கல் குறியீட்டிலும் காணொளி விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளதே. இதோ பாருங்கள், இது 6வது அலகில் கொடுக்கப்பட்ட காணொளி விளக்கம்.
கதைப்பகுதிக்கும் ஆர்வமூட்டல் பகுதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா? அதனால ஆர்வமூட்டல் பகுதியையும் நடத்தணும். ஆனா அதே நேரத்துல முதல் வகுப்புக்குரிய அந்த பாடலை முதல் வகுப்புக்கு நடத்தியது போல பல உத்திகளை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் பாடச் செய்ய வேண்டியது இல்லை. ஒரு முறை பாட செஞ்சுட்டு அப்படியே கடந்துடலாம்.
அட, இந்த காணொளி ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க.
கேள்வி நேரம்.
உங்கள் வகுப்பு தனி வகுப்பா இல்ல பல்வகுப்பா? இவர்களைப் போலவே இந்த வழிகாட்டுதல்கள் உங்களுக்கும் உதவியா இருந்ததா?
சரி, இந்த பருவத்துல எழுத்தறிவோம் பகுதியில் 3 விதங்களில் எழுத்துகள் அறிமுகப்படுத்த பரிந்துரைத்திருக்கிறாங்க. அதை பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன். இதற்கான மாதிரி வகுப்பறை காணொளி விரைவு துலங்கல் குறியீட்டுல கொடுக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தேன். ஒரே எழுத்துல தொடங்கும் இரு சொற்களை திரும்ப திரும்ப ஒலித்து காட்டி அதில் உள்ள ஒரே ஒலிப்ப குழந்தைகளை கண்டறிய செய்து பின்பு ஒலிப்புக்கான எழுத்த அறிமுகம் செய்தேன். இதோ இக்காணொளியில் உள்ளது போன்று.
கெண்டி கெண்டை மீன், கெண்டி கெண்டை மீன். இந்த ரெண்டு சொல்லுக்கும் ஒரே ஒற்றுமை இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு, ஒரே ஒலிப்பு இருக்கு.
இத என் வகுப்பு குழந்தைங்க விரும்பி செய்தாங்க.
நான் எனது வகுப்பறையில சொற்களுக்கான குறிப்புகளை கூறி முதல் எழுத்தை அறிமுகம் செய்தேன். இதோ பாருங்களேன்.
நான் சில குறிப்புகளை சொல்றேன், அதை வச்சு இது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுத்துக்கும் ஒரே எழுத்து தான் வரும். இது பாலில் இருந்து கிடைக்கும். இது அரிசி இதன் மூலம் கிடைக்கும். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நெய்.
இச்செயல்பாட்டுல என் வகுப்பு குழந்தைகள் மிக மிக ஆர்வத்தோடு பங்கேற்றனர்.
ஓ, அப்படியா?
கேள்வி நேரம்.
ஒவ்வொரு அலகிலேயும் எழுத்தறிமுகம் செய்கிறோம் இல்லையா? எழுத்தறிமுகத்துக்காக ஆசிரியர் கையேட்டில் எத்தனை வகையான செயல்பாடுகள் பரிந்துரையா கொடுக்கப்பட்டிருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு அலகிலும் கொடுக்கப்பட்ட பாடக்குறிப்பு சொற்களை தங்கள் வகுப்பறையில காட்சிப்படுத்தி வைத்திருந்தீர்களா?
ஆமா, அச்சொற்களை ஒரு வரைபடத்தாளில் எழுதி ஒவ்வொரு அலகு முடியும் வரையிலும் குழந்தைகள் பார்க்கும்படி காட்சிப்படுத்தி வைத்திருந்தேன். இதை என் வகுப்பு குழந்தைகள் இடைவேளை நேரங்களில் படித்துக்கொண்டே இருந்தனர். இதன் மூலம் அவர்கள் பாடப்பகுதியை நன்றாக படிக்கின்றனர்.
நான் என் வகுப்பு கரும்பலகையிலேயே இச்சொற்களை எழுதி வைத்திருந்தேன். இப்போது என் வகுப்பிலும் குழந்தைகளின் படித்தல் திறன் அதிகரித்துள்ளது.
கேள்வி நேரம்.
ஒவ்வொரு கதைப்பகுதியோட இறுதியிலையும் அந்த பாடத்திற்கான குறிப்பு சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சொற்களை உங்க வகுப்பறையில எப்படி பயன்படுத்துறீங்க?
மதிப்பீட்டு சொற்களஞ்சியத்தை குழந்தைகளுக்கு எப்படி அறிமுகம் செய்தீர்கள்?
சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த மதிப்பீட்டுச் சொற்களை குழந்தைகளின் பயிற்சி நூல் பயிற்சிகளிலும் பாடநூல் பயிற்சிகளிலும் சுட்டிக்காட்டி விளக்கம் கொடுத்தேன். மேலும் குழந்தைகளின் பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்ட இந்த காணொலி விளக்கத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைகளை காணச் செய்தேன்.
தேர்ந்தெடுக்க உரிய தெரிவு செய்க. இது போன்று கொடுக்கப்பட்டிருந்தால் சில தெரிவுகள் அங்கேயே இருக்கும். அதுல சரியான விடைய நீங்க தேர்ந்தெடுத்தால் போதுமானது. முறைப்படுத்தி என்று கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த வினாவில் எழுத்துக்களோ சொற்களோ வரிசை மாறி இருக்கும். நீங்க அதை வரிசைப்படுத்தணும்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு இந்த காணொளி? இப்போது என் வகுப்பறை குழந்தைகளுள் பெரும்பாலானோர் எனது உதவி இல்லாமலே பயிற்சிகளை தானாகவே செய்யறாங்க.
நானும் எனது வகுப்பறையில இக்காணொளிய அவ்வப்போது பயன்படுத்தி வருகிறேன்.
கேள்வி நேரம்.
மதிப்பீட்டு சொற்களஞ்சியம் உங்க குழந்தைகளுக்கு எந்த வகையிலெல்லாம் பயன்படுது? ஒரு பத்தியை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு பதிலளிக்கும் பகுதியை உங்க வகுப்பறையில குழந்தைகள் எப்படி செய்கிறாங்க? அத குழந்தைங்க சிறப்பா செய்யறதுக்கு நீங்க ஏதாவது வழிகாட்டி இருக்கிறீங்களா? இதோ இவங்க சில வழிகாட்டுதல் பற்றி பேசுறாங்க, அதையும் கேளுங்க. உங்களுடைய வழிகாட்டுதலையும் பகிர்ந்துக்கோங்களேன்.
அது சரி, உங்க வகுப்புல மூன்றாம் வகுப்பு குழந்தைகள் பத்தியை படித்தல் பயிற்சி எப்படி செய்யறாங்க?
ஆரம்பத்துல சிறிது சிரமப்பட்டாங்க. ஆனா இதோ இந்த காணொளியில கொடுக்கப்பட்ட பரிந்துரைகளின்படி குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுத்தேன்.
மீனா தான் அம்மா கிட்ட பேசுனது காலையிலையா மாலையிலையா?
மாலையில.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மீனா பள்ளியில நடந்தத பேசுறா அப்படின்னா பள்ளி முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்துதானே பேச முடியும். இப்போது எந்த தயக்கமும் இன்றி அருமையாக இப்பயிற்சியை செய்கிறார்கள்.
நானும் இதே போன்றுதான் என் வகுப்பு குழந்தைகளுக்கும் பயிற்றுவித்தேன். அவர்களும் இப்போது பத்தியை படித்தல் பயிற்சியை சிறப்பாக செய்கிறார்கள்.
அது சரி, நாங்களே உருவாக்குவோம் பயிற்சியை மொட்டு மற்றும் மலர் நிலையினர் எப்படி எழுதுகிறார்கள்?
இந்த பயிற்சி இப்பருவத்துல புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் கற்பனை திறனை தூண்டுவதோடு எழுதுதல் திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆசிரியர் கையேட்டுல கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி குழந்தைகளின் கற்பனையை தூண்டி பிறகு அவர்தம் சிந்தனையில் உதித்ததை எழுத வழிகாட்டுவேன். ஆசிரியர் கையேட்டுல கொடுக்கப்பட்ட நாங்களே உருவாக்குவோம் காணொளி குழந்தைகளின் கற்பனையை வெகுவாக தூண்ட பெரிதும் உதவி செய்கிறது.
எந்த விழாவுக்கு போனா நல்லா இருக்கும்? இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து போறாங்க. பிறந்த நாளுக்கு போனா நல்லா இருக்குமா? அப்ப பிறந்த நாளுக்கு தான் போறாங்க. அவங்க எங்க போறாங்க?
பிறந்த நாளுக்கு.
சரி, யாருக்கு பிறந்த நாள் இருந்தா நல்லா இருக்கும்?
என் வகுப்பில் குழந்தைகள் இப்பயிற்சியை எழுதுவதற்கு முன் பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்ட காணொளியை ஒரு முறை அல்லது இருமுறை கூட காணச் செய்துள்ளேன்.
நீங்க மெல்ல மெல்ல தண்ணில நடக்கறீங்க. திடீர்னு ஒரு கை உங்கள கடலுக்கு உள்ள இழுத்துட்டு போகுது. பயத்துல நீங்க உங்க கண்களை மூடிக்கிறீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்களை மெல்ல திறக்கறீங்க. பிறகு என்னாச்சு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்க பயிற்சி நூல்ல பயிற்சி எண் 4.3 பாருங்க. இந்த படத்தை நல்லா உற்று பாருங்க.
கேள்வி நேரம்.
நாங்களே உருவாக்குவோம் பகுதியை குழந்தைங்க செய்யறதன் மூலமா குழந்தைகள்கிட்ட என்னென்ன திறன்கள் வளரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட இருக்குங்க. இது நம் நேரம் பகுதியில் கொடுக்கப்பட்ட அனைத்து செயல்பாடுகளையும் நீங்க செய்யறீங்களா?
இல்லவே இல்லை. இது நம் நேரம் என்பது ஆசிரியர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட நாள்கள். இந்த நாள்களில் என்னென்ன செய்யலாம் என்பது நம் வகுப்பறை தேவையை பொறுத்து நாமே முடிவு செய்து கொள்ளலாம். ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்ட அனைத்தும் நமக்கான பரிந்துரையே தவிர அதை நாம் கட்டாயமாக செய்ய வேண்டிய அவசியமில்லை. இதற்கான கேட்பொலி விளக்கமும் அனைத்து அலகிலும் கொடுக்கப்பட்டுள்ளதே.
இது நம் நேரம் பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள இந்த கேட்பொலி எனக்கு பெரிதும் உதவியது.
கேள்வி நேரம்.
இது நம் நேரம் பகுதிக்கான நேரத்தை நீங்க எப்படியெல்லாம் பயன்படுத்துறீங்க?
சரி, இப்பருவத்துல கொடுக்கப்பட்ட நிலைவாரியான படித்தல் பகுதி எனது வகுப்பு குழந்தைகளிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
ஆம், அந்தந்த நிலையில் படிக்கும் வகையில் இப்பகுதி கொடுக்கப்பட்டிருப்பதால குழந்தைகள் தன்னம்பிக்கையோடு முன்னேறுகின்றனர்.
அது சரி, படிப்போம் விடையளிப்போம் பயிற்சியை நீங்க எப்படி செய்யறீங்க?
இந்த செயல்பாட்டை குழந்தைகளின் விருப்பத்தின் அடிப்படையில தனியாகவோ அல்லது சக குழந்தைகளுடனோ சேர்ந்து படிக்க செய்து, இதோ இந்த காணொளியின் வழிகாட்டலின்படி தேவைப்படும் குழந்தைகளுக்கு விடுபட்ட இடத்தில் விடையளிக்க சிறு வழிகாட்டுதல் அளித்தேன். சித்தி, அத்தி. அப்ப இதே மாதிரி இங்க சீத்தா பழத்துக்கு ஒத்த ஓசை உள்ள ஒரு சொல்லா வரணும். யார் வீடா இருக்கும்?
சீதா. அருமை, தாத்தா. இப்ப இதை தாத்தான்னு வச்சு இந்த வரியை படிச்சு காட்டுங்க.
கேள்வி நேரம்.
பயிற்சி நூலில் படிப்போம் விடையளிப்போம் பகுதியில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லா வகுப்பில் இருக்கிற எல்லா நிலையில் இருக்கிற குழந்தையும் செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கையாளக்கூடிய ஆசிரியர்கள் இணைய வழியில் தொடர்ந்து கூடுறது நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அந்த சந்திப்பு எந்த செயலி மூலம் நடைபெறுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இதோ டெலிகிராம் செயலியில் பல்வேறு வகுப்பறை செயல்பாடுகளை நமது ஆசிரியர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறார்களே.
பை எங்க இருக்கு? வைங்க. போ சீனு, பை. Very good.
நீளம் தொட்டு நீளம் தொட்டு கடலும் வரையலாம், கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம்.
அது மட்டுமா, டெலிகிராம் செயலியில ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறுகிற இணையவழி கூடுகை ஆசிரியர்களின் கருத்துக்களை கூறவும் ஐயங்களுக்கான தெளிவுகள் பெறவும் வழி செய்யுது. மேலும் இச்செயலி மூலம் வல்லுநர்களின் மொழி சார்ந்த கருத்துக்களும் ஆசிரியர்களுடன் பகிரப்படுது.
நான் மூன்றே மூன்று சொல்லுவேன். அதுதான் உங்களுக்கான குறிப்பு. அந்த சொற்களின் அடிப்படையில் என்னுடைய மனதில் நினைப்பதை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் நினைச்சிருக்கேன் ஏதோ ஒரு சொல்ல, அதை நீங்க கண்டுபிடிக்கணும். சொல்லட்டுமா? சிறியது, வட்டம், சட்டை அப்படின்னு சொன்னா இது என்னன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. அதே போல வட்டம், இரவு, வெளிச்சம் உங்களால் சொல்ல முடியுதான்னு பாருங்க. அதே போல வட்டம், கை, அழகு, இது என்ன? இப்படி கேட்கும்போது ஆசிரியருடைய நோக்கம் என்ன? இந்த சொற்களை குழந்தைகள் வாசிக்கணும், அதிலிருந்து வேறொரு சொல்ல அவங்க கண்டுபிடிக்கணும். அது ஒரு பண்பு. அது இதை நாங்க மூன்று சொல் முச்சொல் புதிர் அப்படின்னு சொல்லுவோம் இதை. இந்த புதிரிலிருந்து நீங்க ஒரு இலக்கை நோக்கி போவோம். அந்த இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மொழி இலக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அழகான மொழி இலக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் பற்றி சிறு குறிப்பு வரைக. அந்த சிறு குறிப்பு வரைகங்கிற அந்த இலக்கை நோக்கி நாம இந்த விளையாட்டிலிருந்து போவோம்.
ஆமாமா, நானும் டெலிகிராம் குழுவுல இது போன்ற வல்லுநர்களின் உரைகளை கேட்டிருக்கிறேன். அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கு.
கேள்வி நேரம்.
பயிற்சி நூலிலும் ஆசிரியர் கையேட்டிலும் இருக்கிற காணொளிகளையும் கேட்பொலிகளையும் நீங்க எந்த முறையை பயன்படுத்தி குழந்தைகளை பார்க்க செய்றீங்க?
அது சரி, நீங்க விரைவு துலங்கல் குறியீட்டில் உள்ள காணொளிகளை எப்படி பார்க்கறீங்க?
இதோ இந்த கூகுள் பாரில் மைக்குக்கு அருகில் உள்ள கட்டத்தை தொட்டால் கூகுள் லென்ஸ் வரும். இந்த லென்ஸை தொட்டு விரைவு துலங்கல் குறியீட்டை ஸ்கேன் செய்தால் அதில் பதிவேற்றப்பட்ட அனைத்து கேட்பொலிகள், காணொளிகள் மற்றும் காணொளி விளக்கங்களையும் காணலாம்.
நான் என்னோட அலைபேசியில பிளே ஸ்டோர்ல QR code ஸ்கேனரை பதிவிறக்கம் செய்து வைத்துள்ளேன். இந்த செயலியை பயன்படுத்தி விரைவு துலங்கல் குறியீட்டில் உள்ள காணொளிகளை காண்கிறேன்.
இந்த கேட்பொலிகள், காணொளிகள் மற்றும் காணொளி விளக்கங்கள் அனைத்தும் நமக்கு உதவும் நோக்கத்திலேயே உருவாக்கப்படுகின்றன. இவை அனைத்துமே ஆசிரியர் கையேடு மற்றும் பயிற்சி நூல் விரைவு துலங்கல் குறியீடுகளிலும் கல்வி டிவி அபிஷியல் என்ற யூடியூப் சேனலிலும் பதிவேற்றப்படுது. அது மட்டுமல்லாம கல்வி தொலைக்காட்சியிலையும் இந்த காணொளிகள் ஒளிபரப்பப்படுது.
சரியா சொன்னீங்க. எனது வகுப்பில் கதை கேட்போம் பகுதி காணொளி அனைத்து குழந்தைகளையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இக்கதை கேட்போம் காணொளிகள் இயங்கு படமாக இருப்பதால் குழந்தைகள் பெரிதும் விரும்பி பார்க்கின்றனர்.
இதோ என் உடல் அதிருது, உருவம் சின்னதாயிட்டே வருது. எறும்பே, உன் அளவுக்கு நானும் சின்னதாயிட்டேனே, உன் புற்றுக்குள்ள வரப்போறேன். அட,
கதை கேட்போம் பகுதியை கற்பித்த பிறகு அதற்கான காணொளி இயங்கு படத்தை குழந்தைகள் பார்க்கும்போது பாடப்பகுதியை மேலும் குழந்தைகளிடம் வலுவூட்ட உதவுகிறது. கற்பிக்கும்போது பள்ளிக்கு வராமல் சில குழந்தைகள் விடுப்பு எடுத்திருப்பார்கள் அல்லவா? அவர்கள் மறுநாள் பள்ளிக்கு வரும்போது அவர்களுக்கு மீண்டும் கற்பிக்க வேண்டும் தானே? இது போன்ற சமயத்தில் அவர்களை இக்காணொளிகளை காண செய்வேன். இதனால் எனது பணி சுமை குறைகிறது.
கேள்வி நேரம்.
கதை கேட்போம் பகுதி உங்க குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுது?
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு. குழந்தைகளோட பயிற்சி நூல்ல தான் எல்லா பயிற்சிகளும் இருக்கே, பிறகு எதற்கு ஆசிரியர் கையேட்டின்படி நாம நடக்கணும்?
ஆசிரியர் கையேட்டில் கற்றல் விளைவுகள், பாடப்பகுதிகள், கற்பித்தல் செயல்பாடுகள், வலுவூட்டும் செயல்பாடுகள், துணை கருவிகள் போன்ற ஆசிரியரின் கற்பித்தலுக்கு உதவும் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கான பயிற்சிகள் மட்டுமே பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டுள்ளன. பாடப்பகுதியை கற்பித்த பின்புதானே குழந்தைகள் பயிற்சிகளை செய்ய இயலும். ஆகவே நாம் கண்டிப்பாக ஆசிரியர் கையேட்டின் வழிகாட்டுதல் மற்றும் பரிந்துரைகளின்படி கற்பித்தால் மட்டுமே குழந்தைகளிடம் எதிர்பார்க்கும் முழுமையான கற்றல் விளைவுகளை ஏற்படுத்த முடியும்.
இந்த விளக்கத்தை நான் என் நண்பர்களிடமும் கூறுவேன். ஆசிரியர் கையேட்டினை பயன்படுத்தி கற்பிக்க பரிந்துரைப்பேன். உங்களுடன் எனது வகுப்பறை பயணத்தை பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
குழந்தைகளை முழுமையான கற்றல் விளைவை பெற செய்து இப்பருவத்தை வெற்றிகரமாக முடிக்க வாழ்த்துகள்.
இவங்களோட வகுப்பறை அனுபவங்கள் மாதிரி உங்க வகுப்பறை அனுபவங்களை நீங்களும் டெலிகிராம் குழுவுல எங்களோட பகிர்ந்துக்கலாமே. நன்றி.